அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. அன்றே சொன்ன The K T Vன்னு சொல்லலாம் மக்களே. ஏனென்றால் திருப்பதியில் யூஸ் பண்ண லட்டுவில் வந்து மாட்டு கொழுப்பும் பன்றி கொழுப்பும் இருந்திருக்குது அப்படின்னு Chandrababu Naidu அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டு வெளியிட்டிருந்தார். நாம கேட்டிருந்தோம், அது எப்படிங்க முடியும், ஒரு கீ கண்டாமினேட்டராக இருந்துச்சுனால் அந்த கம்பெனிக்கு எல்லாமே அப்படி தானே இருக்க முடியும் அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அப்படி கலந்திருக்கு அப்படிங்கிறதை நீங்கள் கீழே மட்டும் எப்படி சந்தேகப்பட முடியும், மற்ற பொருளாக இருக்கா நம்ம கேட்டிருந்தோம் மக்களே. அந்த அந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது, அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணை வந்திருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் சொன்ன வார்த்தைகள் என்னென்ன, என்ன மாதிரியான அப்சர்வேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க நீதிபதி, டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். திருப்பதி தேவஸ்தானம் போர்டில் உருவாக்கப்படுகின்ற லட்டு, அதில் வந்து மாட்டுக் கொழுப்பும் பன்றி கொழுப்பும் கலந்திருக்குது. எப்படி கலந்திருக்குது அப்படின்னா அதை உபயோகப்படுத்தக்கூடிய நெய்யில் கலந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருந்தது சந்திரபாபு நாயுடுவால மக்களை. இது எப்போ வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா செப்டம்பர் மாதம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாதம் வெளியிட்டாங்க, ஃபோர்டீன் அன்னைக்கு வெளியிட்டார். இதை தொடர்ந்து இன்னொரு தகவல் என்ன வெளியிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி தேவஸ்தானம் போர்டுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சொல்கிறாரு, எந்த விதமான கலப்பட நெய்யும் நாங்கள் பயன்படுத்தவில்லை அப்படிங்கிறார். ஒரே விஷயத்தில் ரெண்டு தகவல் கிடைக்குது. ஒன்று, சீஃப் மினிஸ்டர் சொல்கிறாரு கண்டாமினேட்டர் கீ கலத்திருக்கு அப்படிங்கிறார். அடுத்தது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஆஃப் டிடிடி சொல்கிறாங்க அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு தகவல் வந்து வெளியிடப்படுகிறது ஒரே சம்பவத்தில் ஒரே நாளில். இதை தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அஞ்சு பேர் வழக்கு போட்டிருக்காங்க மக்களே. யார் யாருன்னு பார்க்கலாம். முதல்ல சீனியர் பிஜேபி லீடர் பிஜேபி லீடரான சுப்பிரமணிய சுவாமி போட்டிருக்கார். அடுத்தது ராஜ்யசபா எம்பியும் இதே திருப்பதி தேவஸ்தானம் போர்டுடைய சேர்மன், முன்னாள் சேர்மனுமான ஒய் வி சுப்பாரெட்டி. அடுத்தது ஒரு ஹிஸ்டோரியன் டாக்டர் விக்ரம் சம்பத்தும் அவர் கூட ஒரு ஸ்பிரிச்சுவல் டிஸ்கோர்சரான துஷ்யந்த் சித்தார் ஸ்ரீதரும் ரெண்டு பேரும் மூணு பேரும் வந்து ஒரு வழக்கு போடுறாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு ஐந்து தனித்தனி பெட்டிஷன்ஸ் வந்திருக்கு சுப்ரீம் கோர்ட்டில். அதில் சுப்பிரமணிய சுவாமி, ஒய் வி சுப்பாரெட்டி மற்றும் ஹிஸ்டோரியனான டாக்டர் விக்ரம் சம்பத்தும் ஸ்பிரிச்சுவல் டிஸ்கோர்சரான துஷ்யந்த் ஸ்ரீதர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெட்டிஷனாக போட்டிருக்காங்க. இந்த மூணு பெட்டிஷனும், இந்த மூன்று பேர் சேர்ந்து போட்ட பெட்டிஷனை இன்று விசாரணைக்கு வந்திருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டில். யார் பெஞ்ச்னு பார்த்தீங்கன்னா திரு கே விஸ்வநாதன் ஜே மற்றும் திரு பி ஆர் கவாய் ஜே அவங்க அவங்களுடைய பெஞ்சில் வந்திருக்கு. இதில் திருப்பதி தேவஸ்தானம் போர்டு சார்பாக அப்பீலான வக்கீல் யார் அப்படின்னு பார்த்தோம்னால் சீனியர் அட்வொகேட்டான திரு சித்தார்த் லூத்ரா அவர்கள். லூத்ரா அவர்கள் சொல்றாரு, இதுல என்னென்ன ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க சொல்ற மக்கள் என்ன சொல்றாருனால், ஜூன் மாதத்திலிருந்து ஜூலை நாலு வரைக்கும் யூஸ் பண்ணப்பட்ட கீயை அவங்க டெஸ்ட்டுக்கு அனுப்பலை அப்படிங்கிறார். ஆனால் ஜூலை ஆறு மற்றும் ஜூலை பன்னெண்டு இதில் வந்திருக்கக்கூடிய கீயில் ரெண்டு ரெண்டு டேங்கர்ஸை செலக்ட் பண்ணிக்கிறார். மொத்தம் நாலு டேங்கர் கீ எடுத்துக்கிறாங்க. அந்த நாலு டேங்கர் கீ தான் டெஸ்ட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கு என்டிடிபியில். அதில் தான் இதில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆர்குமெண்ட்டை முன்வைக்கிறப்போ கே விஸ்வநாதன் ஜி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் அவரோட அப்சர்வேஷனை கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்குறாரு, நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இந்த ரிப்போர்ட்டில் பயங்கர நிறைய டிஸ்க்ளைமர்ஸ் இருக்குதே. இதில் டிஸ்க்ளைமர் மிக முக்கியமாக வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த மாதிரி ரிப்போர்ட்டு மாற்றியும் வரலாம் மாறியும் வரலாம் அப்படின்னு டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்குறாங்க இந்த ரிப்போர்ட்டில். The report can become positive or negative. இப்போ இதில் ஏன் பாசிட்டிவாக காட்டுது அப்படிங்கிறதுக்கு நிறைய லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. ஒரு லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மாடுகள் கறக்கக்கூடிய பசு பசும்பால், அந்த பசும்பாலில் மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய சவரஷ்ண உணவும் வந்து ஒரு வகை. அதில் அதிகமான வெஜிடபிள்ஸை நீங்கள் வந்து சேர்க்கும் பொழுது அந்த பாலில் வந்து வெஜிடபிள் ஆயிலெலாம் வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதிலிருந்து நெய்யை உருவாக்குறப்போ அந்த நெய்யிலும் வெஜிடபிள் ஆயில் கலந்துருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஸோ நெய்யில் டைரெக்டாக வெஜிடபிள் ஆயில் வெஜிடபிள் ஆயிலை கலக்க முடியாது, இப்படி தான் இப்படியும் கலந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, மீனுடைய ஆயில், பன்றியுடைய கொழுப்பு, அதுக்கப்புறம் மாட்டுடைய கொழுப்பு, இதெல்லாம் கலந்திருப்பதாக கிடைக்கக்கூடிய தகவல் அப்படிங்கிறது, ஒரு பாலை வந்து சுத்தகரிக்கிறப்போ அதில் இருக்கக்கூடிய ஃபேட் கண்டென்ட் ரிமூவ் பண்ணுவாங்க மக்களை. அதை வந்து மெஷின் மூலிமா ரிமூவ் பண்ணுவாங்க. அப்படி ரிமூவ் பண்ணுறப்போ கொடுக்கக்கூடிய லேசர், அந்த லேசர் மூலிமா ரிமூவ் பண்ணுவாங்க. அந்த லேசர் ட்ரீட்மெண்ட்லேயும் அந்த ப்ராசஸ்லேயும் கூட இது கலந்திருப்பதாக அதற்கான கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற இரண்டு தகவலையும் கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் பார்க்கணும் மக்கள், என்னன்னா இப்போ இந்த சமயத்தில், அதாவது அவர் சொல்கிறார் ஒரு வார்த்தை, ஜூன் மாதத்தில் இருந்து ஜூலை நாலு வரைக்குமா நாலு வரைக்கும் கொடுக்கப்பட்ட அந்த கீயை டெஸ்ட்டுக்கு அனுப்பலை. ஜூலை ஆறு ஜூலை பன்னெண்டு தான் வந்து ரெண்டு ரெண்டு டேங்கர் அனுப்பணும். ஆனால் ஜூன் மாதத்துலேருந்து ஜூலை மாதம் வரைக்கும் ஒரே நபரை சப்ளை பண்ணிட்டுருக்காரு அப்படிங்கிற அப்படின்னு ஒரு தகவல் கொடுக்குறாரு ருத்ரா அவர்கள். இதில் என்னன்னா, இவர் யார், எந்த கம்பெனி அனுப்பியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, the company name is A R dairy products. அந்த கீயோட பெயர் ராஜ் கீ, திண்டுக்கலை சேர்ந்த நபர். அவர் என்ன சொல்கிறாரு பேட்டிலன்னு பார்த்தீங்கன்னா, எங்க ஒரு ப ஒரு நெய்யை உருவாக்குறதை விட மீனுடைய கொழுப்பும் பன்றியுடைய கொழுப்பையும் உங்களுக்கு வந்து மாட்டுடைய கொழுப்பையும் வெஜிடபிள் ஆயில்ஸையும் நீங்கள் வாங்கி அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணி சேர்க்கறது, ஸ்மெல்லு தெரியாமல் சேர்க்கறது அப்படிங்கிறது பெரிய வேலைங்க. அது செலவினங்கள் அதிகமாகவே ஆகும். எப்படி நாங்கள் சேர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் அவர் கொடுக்குறார். சரி, இப்போ இவரோட அப்சர்வேஷன் வரலாம், கேவி கேவி அப்சர்வேஷன் வரலாம். அவர் சொல்கிறாரு, அடுத்தது டிஸ்க்ளைமர் இருக்கே ரிப்போர்ட்டில் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அடுத்த பாயிண்ட் சொல்கிறாரு, இதை டெஸ்ட் பண்ண அந்த பர்டிகுலர் லேபில் சொல்கிறாங்களாம், இது வந்து ரிஜெக்டட் சாம்பிள் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன ஒரு வார்த்தை சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, திரு கே விஸ்வநாதன் அவர்கள் சொல்கிறாரு, அந்த ஜட்ஜ் சொல்கிறாரு, ஜென்ரலாக இந்த மாதிரி ரிஜெக்ஷன் சாம்பிளை நீங்கள் லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணுறப்போ இதனை ரிஜெக்ட் செய்தது ஜஸ்டிஃபையபிள் தான், இது இந்தந்த மாதிரி சம் இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ எப்படி இது கொண்டு வரப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, ரிஜெக்டட் சாம்பிளை லேபுக்கு அனுப்பி அது ஒரு கம்பெனிக்கு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணோம். ஒரு கம்பெனி வந்து சாம்பிள் அனுப்புகிறாங்கன்னா, இல்லை இந்த கம்பெனி இந்த சாம்பிள் ரிஜெக்டட் சாம்பிள் அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு லேபுக்கு அனுப்புவாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போது அந்த லேபு கொடுக்குற ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா இது ஜஸ்டிஃபையபிள் தான், இதை ரிஜெக்ட் பண்ணுறது சரிதான் அப்படின்னு அவங்க வந்து அதுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் மாதிரி தானே இது இருக்குது அப்படின்னு அடுத்த தகவலையும் சொல்கிறார் கே விஸ்வநாதன் அவர்கள். அடுத்தது மூணாவது பாயிண்ட் சொல்கிறாரு ஜஸ்டிஸ் அவர்கள், நீங்களே விசாரணை செய்யறதற்கு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டு நீங்கள் உத்தரவு போட்டதுக்கு பிறகு நீங்கள் எதற்காக மீடியாவுக்கு வந்து சொன்னீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மக்களே, ஜூன் மாதத்து ஜூலை நாலு வரைக்கும் போ கொடுக்கப்பட்ட கீயை சாம் சாம் கொடுக்கப்பட்ட கீயில் தான் லட்டு கலந்துருக்கு, லட்டு வந்து செய்கிறாங்களாம். அந்த ஒரு நெய்யை சாம்பிளாக அந்த ஒரு நெய்யை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பலை. ஜூலை ஆறு ரெண்டு டேங்கர், ஜூலை பன்னெண்டு டேங்கர் அனுப்புகிறாங்க. இந்த டேங்கரில் வர இந்த டேங்கரில் அனுப்பக்கூடிய அந்த ஒரு சாம்பிள் அப்படிங்கிறதும் அந்த ஒரு நெய் அப்படிங்கிறதும் ரிஜெக்டட் சாம்பிள்னு சொல்லிட்டு அப்படித்தான் எடுத்துட்டு இருக்கிறாங்க லேப்லையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் ஜூலை மாதம் வந்துருச்சு. ஆனால் ஜூலை மாதம் டெஸ்ட்டுக்கு ரிப்போர்ட் வந்திருந்தாலும் எயிட்டீன்த் செப்டம்பர் தான் இதை வெளியிடுகிறார் சந்திரபாபு நாயுடு அவர்கள். அப்போது ஜூலை மாதமே இது வந்து ரிசல்ட் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க. அப்படி வந்துருச்சுன்னா நீங்கள் எஸ்ஐ டீம் ஃபார்ம் பண்ணிட்டீங்க, விசாரணை போயிட்டுருக்கு. விசாரணை முடிவடை முடிவடைவதற்குள் உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலை எதற்காக நீங்கள் அவசர அவசரமாக செப்டம்பர் எயிட்டீன்த் வெளியிட்டாரு உங்கள் சிஎம் அப்படின்ற கேள்வியை முன்னெடுப்பிருக்கார் கே விஸ்வநாதன் அவர்கள். அடுத்து சொல்கிறார் ஜட்ஜ் சொல்கிறாரு, இந்த நெய் தான் லட்டு உற்பத்தி பண்ணுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட நெய் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எங்கே அப்படின்னு சொல்கிறாரு, கேட்குறாரு ஜஸ்டிஸ் அவர்கள். அப்போது either you should have a C C T V footage, இந்த நெய் அந்த கண்டெய்னரு அங்கேருந்து எடுக்கணும், அங்கேருந்து ஒரு நெய்யை நீங்கள் வந்து சாம்பிளுக்கு அதை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பணும், அதே நெய்யை நீங்கள் வந்து லட்டும் ப்ரிப்பேர் பண்ணணும், அந்த லட்டு தரமில்லா லட்டாக இருக்குது அப்படிங்கிறதை ப்ரூவ் பண்ணுவதற்கு அதற்கு அந்த லட்டு பர்டிகுலர் லட்டை நீங்கள் வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பணும். இது எல்லாமே வீடியோகிராஃப் பண்ணப்படணும். அப்பொழுதுதான் இந்த கோர்ட் ஆஃப் லால இதுதான் அப்படிங்கிறதை ப்ரூவ் பண்ண முடியும். அடுத்தது ஒரு கேள்வி கேட்குறாங்க, சரி நீங்கள் ஒரு லேபுக்கு டெஸ்ட் அனுப்புகிறீங்க, அந்த லேப் வந்து இப்படி ஒரு தகவல் சொல்கிறாங்கனால் நீங்கள் ஏன் செகண்ட் ஆப்ஷனாக வேற ஒரு லேபுக்கு நீங்கள் அனுப்பி டெஸ்ட் எடுக்கவே இல்லை அப்படிங்கிற தகவலையும் கேட்குறாரு ஜஸ்டிஸ் அவர்கள். அடுத்து சொல்கிறாங்க, கண்டாமினேட்டட் கீயத்தான் இல்லை சப்ஸ்டாண்டர்ட் கீயத்தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா லட்டு தயார் தயார் பண்ணுறது கேட்குறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அட்வொகேட்ஸ். அப்படி என்றால் இந்த நெய்யை பயன்படுத்தித்தான் நீங்கள் உருவாக்குற லட்டு வந்து தரமில்லாதா இருக்குன்றதை நீங்கள் எப்படி ப்ரூவ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அட்வொகேட் சொல்கிறாங்க, இல்லை மயிலா, ஜூன் மாதத்துலேருந்து ஜூலை டுவெல்த்து எடுக்கப்பட்ட அந்த ரெண்டு கண்டெய்னரில் இருக்க எடுக்கப்பட்ட அந்த ஒரு கீ வரைக்குமே ஒரே வெண்டார் தான் சப்ளை பண்ணுறாருன்னு சொன்னோடனே அப்போ அடுத்து நீதிபதி கேட்குறாரு, இந்த ஒரு வழக்கு விசாரணை போயிட்டுருக்கு எஸ்ஐ டீமால், அப்போ அதற்குள்ளாக நீங்கள் எதற்காக இமி அவ்வளோ அவசர அவசரமாக மீடியாவுக்கு நீங்கள் விஷயத்தை கொடுத்தீங்க அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்குறாரு. அப்போ அடுத்த கேள்வி கேட்குறாரு, ஒரு ஒரு தகவல் ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்க மக்கள், இந்த வழக்கு ஸ்டேட் விசாரிப்பது என்பதை சரியான விசாரணையாக இருக்க முடியுமா அல்லது சென்ட்ரல் ஏஜென்சிஸ்க்கு விசாரணையை மாற்றி விடலாமா அப்படிங்கிறத பற்றி Solicitor General of India Tushar Mehta அவர்களிடம் ஒரு அப்சர்வேஷன் கேட்டிருக்கிறாங்க. கேட்டு இந்த வழக்கை கம்மிங் தர்ஸ்டேக்கு அட்ஜர்ன் பண்ணிருக்காங்க மக்களே. இதெல்லாம் விட ஒரு அப்சர்வேஷன் கொடுக்குறாங்க, ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, please keep God out of your politics, உங்கள் அரசியலிருந்து கடவுளை தள்ளி வையுங்கள். ஏனால் இந்த ஒரு சம்பவம் நீங்கள் கொடுக்க கொடுக்க கொடுக்கக்கூடிய இந்த ஒரு தகவல் அப்படிங்கிறது பல லட்ச பல கோடி மக்களுடைய ஒரு அவங்களுடைய பிலீஃப் சம்மந்தப்பட்ட விஷயம், நம்பிக்கை சம்மந்தப்பட்ட விஷயம். அது ரொம்ப அசால்ட்டாக நீங்கள் புண்படுத்தக்கூடாது. உங்களுடைய அரசியல் விளையாட்டிலிருந்து கடவுளை தள்ளி வையுங்கள் அப்படிங்கிற அப்சர்வேஷனை ஓப்பன் கோர்ட்டில் கொடுத்துருக்குறாங்க ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள். இல்லை என்ன ஒரு காமெண்டா மக்களே, அவங்களுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் அலையன்ஸ் வித் பிஜேபி, அவங்க என்ன மைண்ட் வாய்ஸ் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னது எங்கள் அரசியல் கடவுளை தள்ளி வைக்கணுமா சார், நாங்கள் அரசியல் பண்ணுறதே கடவுளை வச்சா பண்ணிருக்கோம்னு சொல்லுவாங்க.
ஏனால் பிஜேபி அரசியல் அப்படிங்கிறது கடவுளை வைத்துத்தான் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும் மக்களே. பட் கடவுளை வைத்து பிரச்சாரம் பண்ணுவது என்பது வேறு, ஆனால் ஒரு கடவுளை பேரை வச்சுக்கிட்டு அரசியலில் பிரச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது வேறு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இன்றைக்கு இந்த வழக்கு விசாரணை ஒரு மணி நேரம் போயிருக்கிறது மக்களே. ஒரு மணி நேரம் போய் இந்த அப்சர்வேஷன்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு கம்மிங் தஸ்டே தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. தஸ்டே அன்னைக்கு வந்தால் என்ன நடக்கும்? அதாவது இந்த வழக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் விசாரிப்பதே முறையாக இருக்குமா, அல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விசாரிப்பதற்காக சிபிஐக்கு மாற்றலாம் தெரிய வரும் மக்களே. இதான் இந்த வழக்குடைய இன்றைய நிலவரம். நம்ம அன்றே சொன்ன மக்களே, ஒரு லட்டில் ஒரு தப்பான ஒரு கண்டாமினேட்டட் கீ கலந்துருக்குனால் அது டே ஒன்னே தெரிஞ்சிடும். டே ஒன்னே தெரியாமல் இவங்க ஜூன் மாதம் பூரா அவங்க சப்ளை பண்ணுறாங்க, ஜூலை மாதம் சப்ளை பண்ணுறாங்க. ஜூலை ஆறு ஜூலை பன்னெண்டு மட்டும் ரெண்டு டேங்கர் சாம்பிள் எடுத்து அதை வந்து சாம்பிளுக்கு அனுப்புகிறாங்க, டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாங்கனால் இன்னொரு கொடுமை நான் சொல்கிற சொல்லப்பட்டிருக்குனால் இதெல்லாம் ரிஜெக்டட் சாம்பிள்ஸ் அப்படிங்கிற ஒரு லேபிளில் டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போது ரிஜெக்டட் சாம்பிள் டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்கனால் அந்த டெஸ்ட்டில் என்ன சொல்லப்படும்னால், ஆமாம் ரிஜெக்டட் சாம்பிள் கொடுத்துட்டாங்களா, டெஸ்ட் எப்படி அனுப்பியிருக்காங்களா, அப்போ இது ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு ஜஸ்டிஃபையபிள் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட் ரிசல்ட் கொண்டு வந்துருவாங்க. அப்போது ரிஜெக்டட் சாம்பிள் நீங்களே ஃபஸ்ட்டே முடிவு பண்ணி நீங்கள் டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறீங்க அப்படிங்கிறதும் இங்கே ஒரு பார்க்க வேண்டிய விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். எதுனே தெரிலங்க, ஏதோ வந்து டேஸ்ட் கம்மியாக இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு லட்டு இருக்குது மக்களே, டேஸ்ட் கம்மியாக இருக்குனால் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண முடியும்னால் மொத்தமாக அந்த லட்டை உருவாக்குவதற்கு என்னென்ன என்னென்ன மாதிரியான இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணுறாங்களோ அந்த அத்தனை இன்க்ரீடியன்ஸும் வீடியோ எடுப்பாங்க. வீடியோ எடுத்து அத்தனையும் உருவாக்கி லட்டை உருவாக்குவாங்க. அந்த லட்டை பல பேருக்கு கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. அது டேஸ்ட் கம்மியாக இருக்குனால் கம்மியாக இருக்கான்னு ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு அந்தந்த இன்க்ரீடியன்ஸ் சாம்பிள், அதாவது இந்த வீடியோ கட்டே ஆகக்கூடாது, அந்த வீடியோ கண்டினியூவாக ரன் ஆகணும். அந்த இன்க்ரீடியன்ஸை தயார் பண்ணுறப்பயே அவங்க சாம்பிள் எடுத்து பின் அடித்து சீல் வச்சிடணும். வச்சுட்டு அந்த சீல் எல்லாத்தையுமே அவங்க வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பணும். மீன் வயல் இந்த லட்டை சாப்பிட சொல்லி ஒரு பத்து பேர் இருபது பேர் முப்பது பேர் அவங்களோட கம்ஃபர்டபிலிட்டி பொறுத்து டேஸ்ட் மாறுபடுதா, டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கா அப்படிங்கிறது கம் அதை வந்து அவங்க தெளிவுபடுத்தி உறுதிப்படுத்தணும். எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சைமல்டேனியஸாக எல்லாத்தையும் ஒரு லேபுக்கு, ஒரு லேப் இல்லையா ரெண்டு லேபு மூணு லேபு, ஏன்னா ஒன்றுக்கு மூணு ஆப்ஷன் வச்சு தப்பு கிடையாது. எல்லாத்துக்கும் சாம்பிள் அனுப்பி டெஸ்ட் பண்ணி இப்படி தான் இருக்குது லட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குன்னு மக்கள் சொல்கிறாங்க, பக்தர்கள் சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் எல்லாத்தையுமே சாம்பிள் எல்லாத்தையுமே நாங்கள் வீடியோ எடுத்து இந்த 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 விஷயங்கள் தான், இந்த கடலை மாவு தான் போடுறோம், இந்த இந்த மாவு தான் போடுறோம், இந்த சக்கரை தான் யூஸ் பண்ணுறோன்னு எல்லாத்தையும். ஏன்னா இன்னொரு விஷயம் சொல்ல மக்களே, சர்க்கரை கல்கண்டு சர்க்கரை கல்கண்டு கூட அதனை ப்ளீச் பண்ணுவதற்கு மாட்டு எலும்பை உபயோகப்படுத்துவதாக தகவல் இருக்கிறது.
ஒரு சர்க்கரையை வந்து ஒயிட்டர் தென் ஒயிட்டாக மாற்றுவதற்கு அந்த ப்ளீச்சிங் ப்ராசஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ளீச்சிங் ப்ராசஸில் கூட உங்களுக்கு மாட்டு எலும்பை பயன்படுத்துவாங்க அப்படின்னு பல வீடியோக்கள் பார்த்துருக்கிறோம். ஒரு எல்லா கற்கண்டுகளையும், அதாவது உதாரணத்துக்கு லட்டுக்கு லட்டை உருவாக்குவதற்கு சர்க்கரை பாகு பண்ணணும். அந்த சர்க்கரை பாகு சர்க்கரை வச்சு தான் பண்ணணும். அப்போ இந்த சர்க்கரையில் கூட வந்து ஏதாவது தப்பு நடந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் சாம்பிளுக்கு அனுப்பு டெஸ்ட்டுக்கு அனுப்பணும். அது ஒன்றுக்கு மூணு இடங்கள் டெஸ்ட்டுக்கு அனுப்பணும், அனுப்பி பார்க்கணும், எங்கே எதில் சிக்கல் இருக்குன்ற செக் பண்ணணும். அப்படி நீங்கள் செக் பண்ணி இது சப்ஸ்டாண்டர்டாக இருக்குது, ஏதோ தப்பு இருக்குது, ஏதோ பிரச்சனை இருக்குது, இது இதில் பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, அப்போ எல்லா வெண்டாஸையும் ஒட்டுமொத்தமாக மாற்றி விட்டு புது வெண்டாஸை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னால் இது உண்மையாலுமே ஒரு பிரச்சனைக்கான தீர்வாக இருக்க பார்க்கப்படும். ஆனால் நெய்யில் தான் இருக்குது, நீங்கள் எப்படி உறுதிப்படுத்திக் கொள்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லேபுக்கு அனுப்பிச்சதே பார்த்தீங்கன்னா இந்த நெய் இந்த நெய்யை ரிஜெக்டட் சாம்பிள் சொல்லி அனுப்பியிருக்கீங்க. அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, இது ரிஜெக்டட் சாம்பிள்னு சொல்லி அனுப்பியிருக்கீங்கன்னா அது ரிஜெக்டட் சாம்பிளுக்கு அது தோதாக இருக்கிறதா, ஜஸ்டிஃபையபிளாக இருக்கா அப்படிங்கிறத அவன் டெஸ்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவான், அவ்வளோதான். ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எப்படி இதை வைத்துக்கொண்டு லட்டுக்குள்ளே வந்து மாட்டு கொழுப்பும் பன்னி கொழுப்பும் மீனுடைய எண்ணெயும் வெஜிடபிள் ஆயில்ஸும் இருக்குன்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி நம்ம அன்றைக்கே எழு எழுப்பியிருந்தோம் மக்களே. இன்றைக்கு அது உயர் உச்சநீதிமன்றம் வரை போய் அந்த same question was answer question was asked அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்கிறது நமக்கு. இப்போ கம்மிங் தஸ்டே தெரிந்து போய்விடும் எந்த ஏஜென்சி விசாரிக்கிறாங்க அப்படிங்கிறதை. சப்போஸ் சிபிஐ ஏஜென்சிக்கு மாற்றி, அண்ட் இன்னொரு விஷயம், இதில் ஐந்து பேர் பெட்டிஷன் போட்டிருந்தாங்க மக்களே. அந்த அஞ்சு பேரில் எல்லாருமே கேட்ட முதல் வார்த்தை என்னன்னால், இதை ஒரு கோர்ட் மாண்டட் கேஸாக கொண்டு போங்க கேட்டிருக்கிறாங்க. இப்போ சிபிஐவே இந்த கேஸை விசாரிப்பதற்காக வர வியாழக்கிழமை அன்னைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டாலும் this may become a court monitored case by Supreme Court. அப்பொழுது தெளிவாக தெரிந்துவிடும் இது சப்ஸ்டாண்டர்டான ஒரு லட்டுவா, அது அது வந்ததுக்கு இந்த நெய் தான் காரணமான்ற ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுவிடும் மக்களே. இதான் இன்றைய நிலவரம். ஸோ லட்டு மேட்ரு வந்து இன்னும் முடிவுக்கு வருமா வராத பொறுத்து வந்து பார்க்க வேணும்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.